ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு குழந்தையே, என்று உன்னிடத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கே தெரியாமல் உன்னை பற்றி சுற்றி நடந்து கொண்டிருக்கிற ஒரு சூழ்ச்சியை பற்றித்தான் உன் அப்பன் பேசுவதற்காக இங்கு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, என் குழந்தை, நீ இந்த வாழ்க்கையை பற்றி எத்தனையோ கனவுகளை கண்டு அதற்குள் அடி எடுத்து வைத்திருக்கிறாய் அல்லவா? ஆனால் உன்னுடைய கனவுகள் எல்லாம் தவிடுபொடியாகும்படியாக உன்னுடைய வாழ்க்கை இப்பொழுது உனக்கு அமைந்திருக்கிறது. உன்னால் இதை ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை, இதை விட்டு விலகவும் முடியவில்லை. ஏனென்றால் இதுதான் வாழ்க்கை என்று முடிவான பிறகு இனி இதிலிருந்து வெளியில் செல்வது என்பது முடியாத காரியம் அல்லவா? என் செல்ல குழந்தையே, இதிலிருந்து இனிமேல் தப்பிக்கவே முடியாது என்ற நிலையில் இப்பொழுது நீ என்ன செய்யலாம், ஏது செய்யலாம் என்று சிந்தித்து கொண்டிருக்கிறாய். இனி இந்த வாழ்க்கை எதை நோக்கி பயணம் ஆகுமோ செல்லட்டும் என்று நீ நினைத்து அப்படியே விட்டுவிடலாம் என்றும் முடிவெடுத்து விட்டாயானால், என் தங்கமே, உனக்கு நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் தானாக நடந்தது கிடையாது. எல்லாமே யாரோ ஒருவர் வேண்டுமென்றே செய்கின்ற விஷயமாக இருக்கின்றது. என் செல்லமே, ஒருவேளை இது உனக்கு தெரிந்திருக்கின்றதா அல்லது தெரியவில்லையா? தெரியவில்லை என்றால் இனிமேலாவது என் குழந்தையே நீ சுதாரித்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனையை பற்றி நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதனால்தான் இந்த விஷயத்தை இப்போதே உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று இங்கு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவர்தான் எனும் பொழுது நிச்சயமாக அது உனக்கு மன சங்கடத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அல்லவா? நீ வந்துவிட்ட நாள் முதலே அவர் உனக்கு ஏதாவது ஒரு கஷ்டத்தை கொடுக்கவும் உன்னை அள வைக்கவும் ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி பேசி உன்னை வேதனைப்படுத்தவும் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் நம்முடைய இல்லத்திற்கு புதிதாக வந்தவர்கள் எப்படி சந்தோஷமாக இருந்துவிட முடியும்? இது நம்முடைய இடமல்லவா? இங்கு நாம் மட்டும்தான் சந்தோஷமாக இருக்க முடியும். அவர்கள் ஏதோ விருந்தாளி போலதான் இங்கே இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள்.
இது போன்ற எண்ணங்கள் உள்ளவர்கள் இன்னொருவரை அந்த குடும்பத்திற்குள் வைத்திருக்க கூடாது என்பது போன்ற எண்ணங்கள் சில நேரங்களில் அவர்கள் மனதில் அதிகமாக பரவுகின்றது. இவர்களும் நம்முடைய குடும்பத்தில் இருப்பவர்கள்தான், இவர்களை நாம் தான் அதிக அக்கறையுடன் கவனித்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்ற மனப்பக்குவமானது அவர்களிடத்திலே இல்லை. அது மட்டுமல்லாமல் இப்பொழுது என்னென்ன நினைக்கிறார்கள் தெரியுமா? இந்த வாழ்க்கையை எப்படியாவது அழித்துவிட வேண்டும், இவர்கள் இருந்தால் இங்கே நமக்கு பிரச்சனைகளாக இருந்து கொண்டிருக்கிறது, மிகப்பெரிய இடைஞ்சலாக இருந்து கொண்டிருக்கிறார்கள், அதனால் இவர்களை எப்படியேனும் இங்கிருந்து விரட்டி அடிக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். என் செல்லமே, அப்பன் உன்னை பயமுறுத்துவதற்காக வரவில்லை, உன்னை அப்பன் இப்பொழுது செதுக்குவதற்காக வந்திருக்கின்றேன். என் செல்ல குழந்தையே, இது நாள் வரையிலும் இந்த பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது அதை கண்டு நீ பயந்து கொண்டிருந்தாய் அல்லவா? உனக்குள் இருக்கின்ற எந்த ஒரு திறமையையும் எந்த ஒரு ஆற்றலையும் நீ வெளிக்கொண்டு வரவில்லை. இவர்கள் எல்லாம் சிறிதளவு பயம் காட்டியவுடன் என் குழந்தையே, நீ பயந்து அழத் தொடங்கி விட்டாய். நம் வாழ்க்கை இதோடு முடிந்து விட்டது, இப்படி ஆகிவிட்டதே என்று அழுது புலம்புகிறாயே தவிர அதற்கு என்ன முடிவினை எடுக்க வேண்டும் என்று நீ சிந்திக்காமல் இருக்கிறாய். என் செல்ல குழந்தையே, நீ நினைக்கலாம், அப்பனே என்னாலுமே இந்த வாழ்க்கையில் பிரச்சனையாக இருக்கின்ற பொழுது எப்படி இந்த வாழ்க்கையை என்னால் வாழ முடியும்? இதை விட்டு என்னால் செல்லவும் முடியவில்லை. நான் என்னதான் செய்வது? யாரிடத்தில் சொல்லி என்னால் அழ முடியும்? ஏனென்றால் என் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பகிர்ந்து கொண்டால் அது என்னை சார்ந்தவர்களுக்கும் மன கஷ்டத்தை கொடுத்து விடும் அல்லவா? இந்த கஷ்டத்தை அவர்களுக்கு கொடுக்க நான் விரும்பவில்லை. மேலும் மேலும் அவர்கள் மனதை ரணமாக்க நான் தயாராக இல்லை. நான் என்னதான் செய்ய வேண்டுமென்று எனக்கு ஒரு வழியினை காட்டுங்கள் என் அப்பனே கருப்பண்ணசாமி என்று என் பிள்ளையே என்னிடத்தில் நீ கேட்கிறாய் அல்லவா? என் செல்ல குழந்தையே, அதனால்தான் இன்று உனக்கு நல்லதொரு வழியினை உருவாக்கி கொடுக்க உன் அப்பன் நானே உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். என் செல்லமே, எந்த ஒரு வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, ஆரம்பத்தில் சிறிது பயத்தினை காட்டத்தான் செய்யும். நீ அதற்கே பயந்து அங்கே முடங்கிவிட்டால் இந்த வாழ்க்கை உனக்கு அதோடு முடிகிறது. ஆனால் இந்த வாழ்க்கைக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்ற மனநிலையில் நீ இல்லை அல்லவா? இந்த வாழ்க்கையை எப்படியாவது போராடியாவது வாழ்ந்துவிட வேண்டும் என்றுதான் நீ நினைக்கின்றாய். இப்பொழுது நடக்கின்ற சூழ்நிலைகளில் உனக்கு உன்னுடைய துணைக்கும் நிம்மதியில்லாத வாழ்க்கையாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. எப்பொழுது எந்த செயலை செய்தாலுமே அங்கே சண்டையும் சச்சரவுகளும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இதற்கெல்லாம் சுற்றி இருக்கின்றவர்கள்தானே காரணமாக இருக்கிறார்கள். அப்படி என்றால் இப்பொழுது நீ என்ன செய்ய வேண்டும் என்று ஒருமுறை சிந்தித்துப்பார். உன்னிடத்தில் நின்று அவர்கள் பேச முடியாத அளவிற்கு உன்னுடைய செயல்பாடுகள் எல்லாம் நேர்மறையாக இருக்க வேண்டும். அவர்கள் உன்னை என்ன குறைகளை சொல்லி பேசினாலும் முக்கியத்துவம் கொடுக்காமல் உன்னை முடக்கி வைக்க வேண்டும் என்று அடிமைப்படுத்த நினைத்தாலும், என் தங்கமே, நீ அவர்கள் முன்னால் நான் ஒன்றும் அடிமை இல்லை என்பது போல நிமிர்ந்து நிற்க வேண்டும். உன்னுடைய சொந்த காலை ஊன்றி நீ நடக்க பழக வேண்டும். யாருடைய உதவியையும் எதிர்பார்க்காமல் என் குழந்தையே, நீ சொந்தமாக உன்னுடைய வாழ்க்கையை வாழ்வதற்கு எல்லா முயற்சிகளையும் எடுக்க வேண்டும். என்னாலுமே எந்த ஒரு உதவியும் நீ யாரிடமும் சென்று கையேந்தி நிற்கக்கூடாது. அவர்களிடம் அதற்காக நிற்பதுதான் இன்னும் அவர்களுக்கு உன்னை ஏளனமாக பார்ப்பதற்கு மிகப்பெரிய காரணமாக அது மாறிவிடுகிறது. என் பிள்ளையே, உன்னிடத்தில் நான்கு பேர் வந்து கையேந்த வேண்டிய நிலைமைதான் உருவாக வேண்டுமே தவிர நீ யாரிடத்தும் சென்று கையேந்தி நிற்காதே. அது வாழ்க்கை துணையாகவே இருந்தாலும் சரி. பணம் என்ற ஒன்று வந்துவிட்டால் இங்கே கருத்து வேறுபாடுகள் வந்து விடுகிறது. ஏனென்றால் பணம் அத்தனை முக்கியமான இடத்தை அல்லவா வைத்து கொண்டிருக்கிறது. இந்த குடும்பத்தில் இருக்கின்ற சிலர் இன்னும் எப்பொழுதெல்லாம் புதிதாக பிரச்சனைகளை எல்லாம் உருவாக்கி கொடுக்கலாம், உன்னுடைய வாழ்க்கை துணையை எப்பொழுது உன்னிடத்திலிருந்து பிரித்து வைக்கலாம் என்றுதான் உன்னை அங்கே அவ்வப்போது கண்காணித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் முன்னால் நீ சந்தோஷமாக இருந்து விட்டால் அவர்களுக்கு அது சுத்தமாக பிடிப்பது இல்லை. வெளியில் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்வது போல நடித்தாலும் உள்ளுக்குள்ளே அவர்களுக்குள் அந்த நல்ல எண்ணங்கள் ஒருபோதும் இருப்பது இல்லை. என் செல்லமே, அப்பன் சொல்வதை மட்டும் நீ சரியாக கேட்டு அதன்படி நடந்து கொண்டால் அதன் பிறகு உனக்கு மலை போல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் பனி போல விலகிவிடும். உனக்கான சந்தோஷங்களானது நாள்தோறும் கிடைத்து கொண்டே இருக்கும். உன்னுடைய குடும்பமும் உன்னுடைய வாழ்க்கை துணையும் நீ நினைத்தது போல இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.